வணக்கம். சேலம் மாவட்டம் ஆத்தூர் வட்டத்தில் ராஜயோக வாஸ்து Rajaguru Ravi ன்னு நான் பேசுகிறேங்க. ராஜயோக வாஸ்துல வீட்டை அமைச்சு அதை நம்மளுடைய மக்கள் நன்மை அடைஞ்சிருக்காங்க. ராஜயோக வாஸ்துங்கிற புக்கையும் தமிழ்நாட்டு முழுக்க வெளியிட்டிருக்கோம். அது வாங்கி படிக்கிறவங்களும் நன்மை அடைஞ்சிருக்காங்க. நல்லது கெட்டது ரெண்டையுமே அதில் கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம அந்த புக்கை இங்கே பார்க்க போகிறது என்னென்னா, மரண குத்தல் என்றால் என்ன? இப்போ நிறைய பேர் வந்து வீடு கட்டுறாங்க. கட்டி குடியேறி கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா அவங்க இறந்துருவாங்க. அதனுடைய சூட்சமம் என்ன அப்படிங்கிற விஷயத்தை இங்கே பார்க்குறோம். நிறைய பேர்த்துக்கு அந்த விஷயங்கள் தெரியாது. என்னமோ வீடு கட்டுறோம், என்னமோ குடியிருந்தோம், அந்த வீட்டுக்கு போய் ஒரு 3 மாதத்துலையோ 6 மாதத்துலையோ ஒரு வருஷத்துலையோ அவங்க இறந்துருவாங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்க்குறீங்கன்னா, இதுக்கு 2 விஷயம் இருக்குது. மேப்பில் ஒரு விஷயம் இருக்குது. இந்த மேப்பு விஷயத்தை உங்களுக்கு தெரிவிச்சுக்கலாம். அடுத்தது சாஸ்திரம் சரியில்லாத, கிரக பலன் சரியில்லாத மரணத்தை ஏற்படுத்தக்கூடிய நாட்கள், அந்த நாட்களில் அதை ஸ்தாபனம் பண்ணுறது, அந்த வீட்டை அமைச்சிடுறது. இது ரெண்டாவது முறை. இந்த 2 முறையும் சேர்ந்து அந்த வீட்டில் வாழ்கிற மனுஷனை அந்த மரண கொத்தலுக்கு ஏற்படுத்தும். அப்படிங்குள்ள வாஸ்து அப்படிங்கிறது ஒரு பக்கம், இந்த மரணத்தை ஏற்படுத்தும் கிரக பலனுங்கிறது ஒரு பக்கம். இந்த மரணத்தை ஏற்படுத்தும் கிரக பலன் நாட்களை நாங்கள் தான் தெரிஞ்சுக்க முடியும். அதை ஜோசியம் கற்றுருக்கணும். வாஸ்துல தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ஒரு 50% ஆச்சும் அதை நீங்கள் அந்த தவறுகள் செய்யாத நீங்கள் அந்த வீட்டை கட்டி நீங்கள் மேன்மைக்கு வரலாம். இந்த தவறு செய்யாத இருக்கணும் அப்படிங்கிறதுக்கோசரம் தான் வெளிப்படையாக நான் அறிஞ்ச கலையை உயிரை காக்கிறதுக்கு வந்து உயிருக்கு வந்து விலை மதிப்பு கிடையாது. அந்த உயிரை வந்து சாதாரணமாக அந்த சாஸ்திரம் எடுத்துருது. இப்போ கார் ஓட்டிகிட்டு போகிறாங்க, உங்களுக்கு பிரேக் ஃபெயிலியர் ஆகிடுச்சு அப்படின்னா பிரேக் பிடிக்கலனா போய் ஒரு தவளை அடித்து ஆக்சிடென்ட் ஆகிடும். அந்த மாதிரி கார் வந்து பிரேக் ஃபெயிலியர் ஆகிடுறதுனால தான் போகுது. அப்போ எந்த கார் பிரேக் ஃபெயிலியர் ஆகுது அப்படிங்கிறது அந்த பிரேக் ஃபெயிலியர் ஆகாத கொடுக்குறது கம்பெனியினுடைய பொறுப்பு. அந்த மாதிரி வாஸ்து கலைனா எந்த அந்த உயிர் விலையற்ற உயிர் விலை மதிப்பு இல்லாத உயிரை வந்து எப்படி மக்களை காப்பாற்றணும் அப்படிங்கிற வாஸ்து சாஸ்திரம் செய்கிறவங்க ஒவ்வொருத்தருக்கும் நெஞ்சிலையும் அது விஷயம் நல்லா ஆழ்ந்து செஞ்சு கொடுத்தாங்களா அந்த தப்பை அவங்க சொல்லலாம். இந்த வீட்டில் இருந்து அவங்க இறந்துருவாங்க, இந்த வீட்டில் இருந்து அவங்க வந்து குடும்பம் வந்து சீர்குலைஞ்சு போயிடும், குடும்பமாக இராது அப்படின்னு சொல்லிடலாம். நல்ல குடும்பமாக இருக்க முடியாதுன்னு. அப்போ எந்த மாதிரி சாஸ்திரத்தில் இருக்காங்க அப்படின்னா அந்த மரண கொத்தல் வீடு என்றால் என்ன அப்படிங்கிற விஷயத்தை இப்போ நேரில் கொண்டாந்து பார்க்குறோம். படம் மூலியமாக விளக்கியிருக்கிறோம். இந்த ராஜயோக வாஸ்து அப்படிங்கிற புக்கை வாங்கி பார்த்தீங்கன்னாலும், குபேரயோக வாஸ்துங்கிற புக்கை வாங்கி பார்த்தீங்கன்னாலும் அந்த விஷயத்தை வந்து உள்ளடக்கியிருக்கும். அதை நீங்கள் வாங்கி படித்து பார்க்கலாம். இருந்தாலும் நேரில் படம் மூலியமாக உங்களுக்கு விளக்குறோம். நீங்கள் நேரில் பார்த்து தெரிஞ்சுங்க. இப்படி யாராச்சும் ஒரு வீட்டில் இருந்தால் அந்த வீட்டை எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு மாற்றி அமைங்க. மாற்றி அமைச்சிட்டிங்கன்னா அந்த தோல்வியிலிருந்து நீங்கள் மேன்மைக்கு வந்துடலாம். இது சாஸ்திரத்துடைய தர்மம். என்றைக்கு ராஜயோகமாக வாழ வழி நான் எனக்கு சொல்ல தெரியுதோ அதே மாதிரி ஒருத்தர் அழிவுக்கு போகிறத காப்பாற்றக்கூடிய தர்மமும் எனக்கு தெரியும். அப்போ ராஜயோகமாக வழியும் தெரியும், மேன்மைக்கு வர வழியும் தெரியும், கீழே போகிறவனை மேலே கொண்டு மேலே கைப்பிடிச்சி எடுத்துகிட்டு வந்து நல்ல வழிக்கு விடுற வழியும் எனக்கு தெரியும். ஒரு ஆசிரியனுடைய கடமை நல்லது கெட்டது ரெண்டும் தெரிஞ்சால் தான் ஆசிரியர் ஆக முடியும். அப்போ அந்த ஆசிரியனுடைய முழு கடமை என்னென்னா தர்மத்தின்படி மக்களை நல்வழிப்படுத்துவது. இதை நல்வழிப்படுத்துறதுக்கு பகவானுடைய இறைவன் ஆசீர்வாதையும் கருணையும் வேணும். சுருக்கமாக சொல்லப்போனால் பழனிமலை ஆண்டவர், அர்த்தநாரீஸ்வரர், எம்பெருமாள், இளைய பெருமாள், அதாவது கிருஷ்ண பகவான், அது முருக பகவான், இவங்களுடைய ஆசீர்வாதம், பிள்ளையார் ஆசீர்வாதம், இவங்கெல்லாம் இருந்தால் மட்டும்தான் இந்த சாஸ்திரத்தை தொட்டு பார்க்க முடியும். இவங்க ஆசீர்வாதம் இல்லாத யாருமே அந்த சாஸ்திரத்தை தொட்டு பார்க்க கூட முடியாதுங்க. தர்மம் இருக்கணும். தர்மம் இருந்தால் தான் இதை இந்த சாஸ்திர கலையை தொட்டு அதில் மேன்மைப்படுத்த முடியும். அதன் மூலியமாக இதை உங்களுக்கு இந்த படத்தை தெரிவிக்கணும். இந்த படத்தில் இருக்கிற தப்பை திருத்தி அவங்கவுங்க வாழ்க்கையில் மேன்மைக்குவாங்க. கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு இப்படி அமைஞ்ச மேற்கு பார்த்த வீடு. இந்த மேற்கு பார்த்த வீட்டுக்கு இது வீடுங்க. மேற்கு பார்த்த வீட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வாசல் வந்து இந்த குபேர பாகத்தில் வந்து இந்த பாகத்துக்கு நேராக கிணறு இருக்கக்கூடாது. ஒரு 20 அடியோ 10 அடியோ குள்ளே ஒரு 30 அடிக்குள்ளே கிணறு இருக்கக்கூடாது. அதுக்கு நடுமத்தியில் இப்படி மின்கம்பம் வரக்கூடாது. இந்த மின்கம்பம் வந்து வாசலுக்கு நேராக பார்த்தீங்கன்னா மின்கம்பம் இருக்கும். இதுதான் வாசல். இந்த இடத்துல நின்று பார்த்தீங்க, இந்த புள்ளிக்கிட்ட நின்று பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீட்டில் இங்கே நின்று பார்த்தாலும் இங்கே நின்று பார்த்தாலும் இந்த மின்கம்பமும் இந்த கிணறும் தெரியக்கூடாது. அப்படி தெரிஞ்சுது அப்படின்னா அந்த வீட்டில் இருக்கவங்களுக்கு பல துன்பங்கள் ஏற்படும். கிரக நிலை கெட்டு போனாலும் மரணத்துக்கு ஒப்பான கண்டங்கள் ஏற்பண்ணி மரணத்துக்கு ஒப்பான விசேஷ மரணங்கள் ஏற்படுத்தக்கூடும். அதனால் இந்த மாதிரி ஒரு தப்பான ஒரு வீடை கட்டியிருந்து தவறுதலான வாசல் அமைச்சிருந்து அந்த வாசலுக்கு நேராக மின்கம்பமோ இந்த நடுவாசலுக்கு நேராக மின்கம்பமோ அல்லது கிணறோ இருந்தால் இந்த வாசலை தூக்கி இந்த தப்பை தூக்கி போட்டு இந்த பக்கம் மாற்றிக்குங்க வாசல். இப்படி மாற்றிக்கிட்டிங்கன்னா அந்த தப்புலேருந்து நீங்கள் திருத்திடலாம். இந்த விஷயத்தை வந்து உங்களுக்கு இந்த எளிமையான விஷயத்தை இந்த ராஜயோக வாஸ்து அப்படிங்கிற புக்கில் உங்களுக்கு ரெண்டையும் கொடுத்து தெரிவிச்சிருப்பேன். இந்த புக்கை வாங்கி பார்த்தீங்க அப்படின்னா அந்த தப்புலேருந்து நீங்கள் உணர்ந்துக்கலாம் திருத்தமாக. இப்படிங்குள்ள உயிரை காப்பாற்றிடும். இது தப்பு, இது ரைட்டு. இந்த வாசல் ரைட்டுங்க, இந்த வாசல் தப்புங்க. இந்த விஷயம் வந்து தர்மத்தினுடைய தர்ம கணக்கு அப்படிங்குள்ள தவறு இது, ரைட்டு இது, இது தப்பு இது. இந்த தப்பில் வந்து திருத்தி இப்படி ரைட்டுக்கு வந்துருங்க. அவங்கவுங்க உயிரை அவங்கவுங்க காப்பாற்றிக்கலாம். குடும்பத்துலேருந்து மேன்மைக்கு வரலாம். வணக்கம்.